வணக்கம் நண்பரே. வாழ்க்கை சில நேரங்களில் மிகவும் கடினமாக தோன்றும். உங்கள் உயிரை முழுமையாக ஈர்த்து exhaust செய்துவிடும். அந்த நேரங்களில் நம்மால் முடியுமா என்ற கேள்வி எழுகிறது. இந்த உரை அந்த கேள்விக்கான பதில். நீங்கள் சற்று சோர்ந்திருக்கலாம். வாழ்க்கையில் எதையுமே சரியாக செய்யவில்லை என்று தோன்றுகிறதா? முயற்சி செய்கிறீர்கள், ஆனாலும் வாழ்க்கை ஓர் சுவற்றைப் போல எதிர்கொள்கிறது. நமக்குள் சில நேரம் தோன்றும், இன்னும் எவ்வளவு நாட்கள் இப்படியே போகும் என்று. இப்போது என் வார்த்தைகளை மனதோடு கேளுங்கள். வாழ்க்கை கடினமாய் இருக்கும்போது அது உங்கள் முடிவல்ல, அது உங்கள் மாற்றத்தின் ஆரம்பம். சூரிய ஒளியை மட்டும் வைத்து மலர்கள் மலராது, அதற்கு தண்ணீர் தேவை. அதேபோல் நம் வாழ்க்கையிலும் வலியில்லாமல் வலிமை உருவாகாது. நீங்கள் உடைந்து போனீர்கள் என்றால் அது உங்கள் தவறு இல்லை. உங்களை உருவாக்க வாழ்க்கை தரும் ஒரு பாடம். முதலில் சில நாட்களுக்கு ஓய்வு எடுங்கள். பின்பு என்ன, எங்கு தவறு செய்தோம் என்று யோசியுங்கள். அந்த தவறை திருத்திக் கொண்டு யாரை பற்றியும் யோசிக்காமல் உங்களை குறைவாக மதிக்கும் மனிதர்களிடமிருந்து சற்று விலகி நின்று உங்கள் லட்சியத்தை நோக்கி செல்லுங்கள். இது ஒரு சோதனை மாத்திரம்தான், நிரந்தர நிலை இல்லை. நீங்கள் பலமற்றவர் அல்ல. நீங்கள் உங்களின் வலிமையை இப்போது உணர்கிறீர்கள். நீங்கள் முன்னேற ஒரு நாள், ஒரு முடிவு, ஒரு சிறிய நம்பிக்கை போதும். வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை. உங்களால் இன்னும் முடியாதேனும் எதையாவது முடிக்க முடியும். நாளை வெற்றி இன்று சோர்வடைந்த நம் பொறுமையால் உருவாகும். அதனால கைவிடாதீர்கள். உங்களை நம்புங்கள். உங்கள் உழைப்பு, உங்கள் அறிவு மீது நம்பிக்கை வையுங்கள். பொறுமையோடு உங்கள் உழைப்பை போடுங்கள். என்றாவது ஒரு நாள் நீங்கள் நினைத்த வாழ்க்கை வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. மேலும் பல வீடியோக்களுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.